அனைவருக்கும் வணக்கம். இது Kalam Tuition Center வழங்கும் கற்றலின் கேட்டல் நன்றி பகுதி. இப்போ நம்ம இதில் என்ன கேட்க போகிறோம் அப்படின்னா, எட்டு தொகை பத்து பாட்டு நூல்களில் இருக்க சில செய்திகள் பற்றி பார்க்கலாம். எட்டு தொகை நூல்கள் அப்படின்னா எட்டு தொகை நூல்கள், எட்டு கூட்டல் தொகை அப்படின்னு நம்ம பிரிக்கலாம். அதில் என்னென்ன வரும் அப்படின்னா நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நற்றிணை, நற்றிணையோட அடி எல்லை பார்த்திங்கன்னா ஒன்பதிலிருந்து பன்னெண்டு. இதை தொகுத்தவர் யாருன்னு தெரியல, ஆனால் தொகுப்பித்தவர் பன்னாடு தந்த மாறன் வழுதி. இதில் உள்ள பாடல்களோட எண்ணிக்கை நானூறு கூட்டல் ஒன்று. அந்த ஒன்று என்ன அப்படின்னா கடவுள் வாழ்த்து செய்யுள். குறுந்தொகை நாலிலிருந்து எட்டு அடிகள். குறுந்தொகையை தொகுத்தவர் பூரிக்கோ, தொகுப்பித்தவர் யாருன்னு தெரியல. இதில் இருக்கக்கூடிய பாடல்களோட எண்ணிக்கையும் நானூறு கூட்டல் ஒன்று. ஐங்குறுநூறு, ஐங்குறுநூறின் அடி எல்லை மூணிலிருந்து ஆறு. தொகுத்தவர் கூடலூர் கிழார், தொகுப்பித்தவர் யானை கற்றை மாந்திரஞ்சேரல் இரும்பொறை. இதில் உள்ள பாடல்களோட எண்ணிக்கை ஐநூறு கூட்டல் ஒன்று. இந்த கூட்டல் ஒன்றுன்னு வரதெல்லாம் கடவுள் வாழ்த்து செய்யுள். பதிற்று பத்து எட்டிலிருந்து ஐம்பத்தி ஏழு அடிகள் உள்ளது. பதிற்று பத்தை தொகுத்தவர் யாருன்னு தெரியாது, தொகுப்பித்தவர் அது யாருன்னு தெரியாது. மொத்த பாடல்களோட எண்ணிக்கை நூறு, கிடைத்தது என்பது தான். அடுத்தது பரிபாடல், இருபத்தி ஐந்திலிருந்து நானூறு அடிகள் கொண்டது. தொகுத்தவர் யாருன்னு தெரியல, தொகுப்பித்தவர் யாருன்னு தெரியல. மொத்தம் எழுபது பாடல்கள் கொண்டது, கிடைத்தது இருபத்தி ரெண்டு மட்டுமே. கலித்தொகை பதினொன்று முதல் எண்பது அடிகள் கொண்ட ஒரு நூல். தொகுத்தவர் நல்லந்துவனார், தொகுப்பித்தவர் யாருன்னு தெரியல. நூற்றி நாற்பத்தி ஒன்பது கூட்டல் ஒரு பாடல்கள். அகநானூறு பதிமூணு முதல் முப்பத்தி ஓரு அடி எல்லைகள் கொண்ட நூல். தொகுத்தவர் உருத்திர சம்மனார், உப்பூரி குடிக்கிழார் மகனார் உருத்திர சம்மன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. தொகுப்பித்தவர் பாண்டியன் உக்கிர பெருவழுதி. நானூறு கூட்டல் ஒரு பாடல்கள். அடுத்ததாக புறநானூறு எட்டு முதல் ஐம்பத்தி ஏழு வரிகள் கொண்ட நூல். தொகுத்தவர் யாருன்னு தெரியல, தொகுப்பித்தவர் யாருன்னு தெரியல. இதில் இருக்க பாடல்களோட எண்ணிக்கையும் நானூறு கூட்டல் ஒன்று. எட்டு தொகை நூல்களில் நற்றிணை, குறுந்தொகை, அகநானூறு, புறநானூறு இதெல்லாமே நானூறு. ஐங்குறுநூறு மட்டும் ஐநூறு. பதிற்று பத்து இருக்கிறது நூறு, கிடைத்தது எண்பது. பரிபாடல் இருப்பது எழுபது, கிடைத்தது இருபத்தி ரெண்டு. கலித்தொகை நூற்றி நாற்பத்தி ஒன்பது. பதிற்று பத்து பரிபாடல் நீங்களாக மீதி இருக்கிற ஆறுத்துக்கும் கடவுள் வாழ்த்து செயல் உண்டு. அந்த கடவுள் வாழ்த்து செயலை எழுதினது பாரதம் பாடிய பெருந்தேவனார்.
இந்த எட்டு தொகை நூல்கள்லேயே அகநூல்கள், புறநூல்கள், அகம்புறம் இரண்டும் சேர்ந்த நூல்கள் அப்படின்னு பிரிக்கலாம். அகநூல்கள் என்னென்ன அப்படின்னா நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, அகநானூறு, கலித்தொகை. அகநூல்கள் அப்படின்னா தலைவன் தலைவிக்கு நடுவில் இருக்கக்கூடிய விஷயங்களை பற்றி சொல்கிறது அகநூல்கள் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது புறநூல்கள். பதிற்று பத்து மற்றும் புறநானூறு. புறநானூறுனா அந்த செய்யுள்ள யாரை பற்றி சொல்கிறோமோ அவர்களோட வீரம், ஒழுக்கம், அவங்களோட சிறப்பு அதெல்லாம் எடுத்து சொன்னால் அது பேர் புறநூல்கள். அந்த வகையில் பதிற்று பத்து, புறநானூறு இது ரெண்டும் தான் புறநூல்கள். அகமும் புறமும் கலந்திருக்கக்கூடிய நூல் ஒன்றே ஒன்று, அது பரிபாடல். தொகையால் பெயர் பெற்ற நூல்கள் கலித்தொகை மற்றும் பரிபாடல். காலத்தால் முந்திய நூல் புறநானூறு, காலத்தால் பிந்திய நூல்கள் கலித்தொகையும் பரிபாடலும். அதாவது முந்திய நூல் அப்படின்னா மிகவும் பழமையான நூல் புறநானூறு, மிகவும் புதிய நூல் எட்டு தொகை நூல்கள்லே மிகவும் புதிய நூல் என்னென்னா கலித்தொகையும் பரிபாடலும். இப்போ புறநானூறு பற்றி நம்ம இதில் கேட்கலாம். புறநானூறு புறம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு புறநானூறு. புறநானூறு இயற்றப்பட்ட காலம் கிபி இரண்டாம் நூற்றாண்டு. பதினோரு புறந்திணைகளும் அறுபத்தைந்து துறைகளும் இதில் இருக்குது. இது பல்வேறு காலத்தில் வாழ்ந்த பல்வேறு புலவர்களால் பாடப்பட்டது. தொகுத்தவர் தொகுப்பித்தவர் யாருன்னு தெரியல. நானூறு பாடல்களை கொண்ட இந்நூல் அகவற்பாவாலானது. இதில் பெண்பார் புலவர்கள் மொத்தம் பதினைந்து பேர் இருக்காங்க. ஔவையார், பாரிமகளிர், ஒக்கூர் மாசாத்தியார், அதுபோல் பதினைந்து பெண்பார் புலவர்கள் இருக்காங்க. புறநானூற்றில் அதிகமான பாடல்களை பாடியவர் யாருன்னா ஔவையார். கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு பாடல்கள் பாடியிருக்காரு. முப்பத்தி மூணு சதவீத இது ஒதுக்கீடு பெண்களுக்கு, அதை ஞாபகம் வச்சுக்கலாம். முப்பத்தி மூணு பாடல்கள் ஔவையார் பாடியிருக்காரு. புறம் என்பது மறம் செய்தலும் அறம் செய்தலும் ஆகும். மறம் அப்படின்னா வீரம். தமிழர் வாழ்வியல் சிந்தனைகளை கருவூலமாக கொண்டும் விளங்கும் நூல் புறநானூறு. தேர்வில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் என்னென்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடிவுடை வேந்தர்கள், சிற்றரசர்கள், அமைச்சர்கள், சேனை தலைவர்கள், போர் வீரர்கள், கடையேழு வள்ளல்கள், கடைச்சங்க புலவர்களின் வரலாறு, அதோட குறிப்பு, இதை பற்றிலாம் இதில் வருது. முக்கியமாக புறநானூறில் உள்ளுரை, ஓமை, இறைச்சி இதெல்லாம் வந்து ஸ்பெஷலாக வரும். முதல்ல உள்ளுரை ஓமை அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். வெளிப்படையாக தெரியும் பொருளோடு பிரிதொரு பொருள் புலப்படுமாறு அமைப்பது. ஓமிக்கப்படும் பொருள் வெளிப்படையாக இராது. உமிக்கப்படும் பொருள் தெய்வம் ஒழிந்த கருப்பொருளாக இருக்க வேண்டும். கருப்பொருள்னா என்னென்னு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் இல்லையா? அதில் தெய்வத்தை தவிர்த்து மீதியெல்லாம் இருக்கலாம். அடுத்தது இறைச்சி. கூற வந்த பொருள் மறைவாக இருக்க அதனை உணர்த்த வேறு ஒரு பொருள் வெளிப்படையாக இருக்குமாறு அமைக்கும் உத்தி தான் இறைச்சி. எதை சொல்லணுமோ அதை உள்ளே வச்சுட்டு எதை சொல்ல வேண்டாமோ அதை வெளிப்படையாக சொல்கிறது.
புறநானூற்றின் பாடல்களை திணையோடு தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இதில் சில வரிகளை ஜியு போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு. ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலம் தான் சங்க காலம். சங்ககால பாடல்கள் பழந்தமிழ் இலக்கியமாகிய தொல்காப்பியத்திற்கு இலக்கியமாக திகழ்கின்றன. தமிழர் வரலாற்று கருவூலம் அப்படின்னு புறநானூரை வந்து அழைக்கிறாங்க. ஒரு சில ஃபேமஸான லைன்லாம் இதில் பார்க்கலாம். ஈன்று புறந்தருதல் என் தலை கடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே, வேல்வடித்து கொடுத்தல் கொல்லர்க்கு கடனே, நன்னடை நல்கல் வேந்தற்கு கடனே, களிரெறிந்து பெயர்தல் காளைக்கு கடனே. நாடாகு ஒன்றோ காடாகு ஒன்றோ அவளாகு ஒன்றோ மிசையாகு ஒன்றோ எவ்வழி நல்லவராடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே. நெல்லும் உயிரன்றே நீரும் உயிரன்றே மன்னன் உலர்த்தே நெல்லும் உயிரன்றே நீரும் உயிரன்றே மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம். வேன்மிகு தானை வேந்தற்கு கடனே ஓவத்தனைய இடுநடை வனப்பு. புகழெனின் உயிரையும் கொடுக்குவர் பழியெனின் உலகுடன் பெரிதும் கொள்ளார். பல்சான்றீரே பல்சான்றீரே கயன்முள்ளன்ன நரைமுதிர் திரைக்கவுட் கணிச்சி கூறும்படி கடுந்திரளொருவன். நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்புமின். உண்பது நாழி உடுப்பவை இரண்டே செல்வத்து பயனே ஈதல். யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறர் தரவாரா. பெரிதே உலகம் பேணுநர் பலரே. ஈயென இரத்தல் இழிந்ததன்று அதன் எதிர் ஈயேன் என்றல் அதனினும் இழிந்ததன்று. உண்டிக் கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. இந்த வாசகம் புறநானூற்றுலையும் வருது, மணிமேகலையிலையும் வருது. உண்டால் அம்ம இவ்வுலகம். இதெல்லாம் புறநானூறை பற்றிய செய்திகள். அடுத்த ஆடியோவில் அகநானூறு பற்றிய செய்திகளும் நற்றிணையை பற்றிய செய்திகளும் தொடர்ச்சியாக பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது கலாம் Tuition Center வழங்கும் கற்றலின் கேட்டல் நன்றை பகுதி. நான் உங்கள் எல் பிரகாஷ். நன்றி.